திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற அப்படின்ற மாதிரி seeman ஒரு வெறி பிடிச்ச நிலைமையில அவர்களுடைய எஜமானர்கள் கொடுத்த பெரிய போனஸ் தொகையை பெற்றுக்கொண்ட ஒரு களி வெறியில் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். periyar பெண்களை எல்லாம் கர்ப்பப்பையை அறுத்து போட சொன்னாரா இல்லையா அப்படின்னா சொன்னாரு. என்ன இப்போ அதனால புள்ள பெற்றுக்க முடியாதுன்னா புள்ள அதாவது முட்டையிடுற கோழிக்கு தான் அந்த இடத்துல நோவும். உனக்கு என்ன இருக்கு? இத்தனை புள்ள பத்து புள்ள பன்னெண்டு புள்ள பெற்றாலும் பெற்றுக்கிட்டே தான் இருக்கணும். ஆம்பளை வந்து அவன் அஞ்சு நிமிஷம் வேலையை முடிச்சுட்டு போயிட்டான்னா இவ பாட்டுக்கு பெற்று பெற்று போடணும், இவ பாட்டுக்கு அதுலயே அவளுடைய உடம்பு சீரழிஞ்சு சாகணும். அந்த ஒரு ஆதங்கத்தில் ஏமா பிள்ளைய பெற்றுக்கிறீங்க, அந்த கர்ப்பப்பை தேவையில்லை, அந்த கருமம் என்னத்துக்கு கட் பண்ணி போடு அப்படின்னு சொல்றதுல என்ன தவறாக இருக்க முடியும்? உடனே Arulmozhi புள்ள பெற்றுக்கிட்டாங்க, கனிமொழி புள்ள பெற்றுட்டாங்க, சுந்தரவள்ளி புள்ள பெற்றுட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பன்னெண்டு பதினஞ்சா பெற்றுக்கிட்டாங்க? ஆளுக்கு ஒன்று தான் ஏன் பெற்றாங்க, அதோட நிறுத்திக்கிட்டாங்க. அதாவது எதை எதோட சம்பந்தப்படுத்தி பேசுறதுன்னு தெரியாம காலையில பல்ல கூட தேய்க்காம ஊத்த வாயோட வந்து பேசிட்டு இருந்தோம் இந்த கார்ல உக்காந்துட்டு. அந்த நாத்த வாயால வந்த வார்த்தைகள் எல்லாமே நாற்றம் அடித்த வார்த்தைகள் தான். periyar கர்ப்பப்பைய அறுத்து போடுன்னு மட்டும் சொன்னதில்லை. இந்த ஜாதியால இப்படி ஒரு மனித குலம் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இவ்வளவு கொடுமைக்கு ஆளாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிற இந்த உலகம் ஒரு பூகம்பத்தாலேயோ ஒரு பெரு நெருப்பாலேயோ அழிஞ்சு போனாதான் என்னன்னு கூட தான் கேட்டாரு. இந்த உலகம் அழியட்டும்னு தான் சொன்னாரு. ஆண்மை அழியட்டும்னு சொன்னாரு, பெண்மை அழியட்டும்னு சொன்னாரு. என்ன தப்பாயிடும் அதுல? எது எதெல்லாம் நம்மளை ஒடுக்குதோ நம்மளை அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் ஒழியட்டும்னு சொல்றாரு. இதுல என்ன தப்பு? அவருடைய பாணியில அவர் பேச்சில் இருக்கிற அந்த தீவிரத்தை புரிஞ்சுக்கணும். இவர் எந்த காரணத்துக்காக சொல்றாரு? இந்த எவ்வளவு சொன்னாலும் இந்த மக்களுக்கும் அறிவு வரல, இந்த அடக்கி வச்சிருக்கிற இந்த ஒரு சில பிரிவினருக்கும் அறிவு வரல, சக மனிதனை ஒடுக்கக்கூடாதுன்ற அறிவு வரல, இவனுக்கும் சுதந்திர எண்ணம் வரல, இவனுக்கும் உணர்ச்சி வரல. ஆனா இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு சகிக்க முடியல. ஒரு பகுத்தறிவுள்ள மனிதன் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு சகிக்க முடியல. இந்த கொடுமைகளெல்லாம் தேரணும். என்ன பண்ணலாம்? கர்ப்பப்பையை அறுத்து போடு, சரி, அப்புறம் புள்ள எப்படி பிறக்கும், மனுஷ இனம் என்ன ஆகும், அழிஞ்சு போட்டோம், பூண்டோடு அந்த மனித இனமே இல்லாமல் போகட்டும்ன்றார் periyar.
ஏன் சொல்லக்கூடாது? இத்தனை கொடுமைகள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இந்த மனித இனம் இருந்துதான் ஆகணும்னு என்ன கட்டாயம்? இந்த மனித இனம் இருந்துதான் இந்த பூமியை காப்பாற்ற போதா? இந்த மனித இனத்தால தான் பூமிக்கு நிறைய கேடு. அதனால அழிஞ்சு கூட தான் போட்டமையா, என்ன என் புள்ள பெத்து இன்னும் அடுத்தடுத்து வாரிசை பெத்து அதுக்கு நீ அடுத்தவனை சுரண்டி கொள்ளடிச்சு சொத்து சேர்த்து வச்சு இருக்கிறதுனால என்ன பயன் ஏற்பட்டுற போகுது இந்த உலகத்துக்கு அப்படின்னு கேட்கிறாரு. பொது வெளியில நீ வந்து பேசு இதை பத்தி எல்லாம். ஆதாரம் இல்லாத வேற எதையோ கதையை எடுத்து விட்டு ஆதாரத்தை கேட்டா நீ அதை நாட்டுடைமையாக்கு. இப்ப ஏற்கனவே நீ சொன்னதெல்லாம் நாட்டுடைமை ஆக்கின நூல்கள்ல இருந்த ஆதாரத்தை எடுத்து போட்ட. எவனோ ஒருத்தன் ஒரு தற்குறி பொய்யா ஒரு செய்தியை போட்டு இதுதான் ஆதாரம்னாக்கா அதை நம்பி எடுத்துட்டு வர. நீ ஒரு அரசியல் கட்சி தலைவனா அப்படின்றது ரொம்ப சந்தேகத்துக்குரியதா இருக்குது. ஆனா ஒன்னா periyar மட்டும்தான் இங்க உழைச்சாரா? வஉசி உழைக்கலையா? வள்ளலார் உழைக்கலையா? எம் சி ராஜா உழைக்கலையா? அயோத்திதாச பண்டிதர் உழைக்கலையா? ரெட்டமலை சீனிவாசன் உழைக்கலையா? திரும்ப திரும்ப நாம அதை தான் சொல்றோம். இவங்கெல்லாம் உழைச்சாங்க. அவங்களுடைய கொள்கை உனக்கு பிடிச்சிருந்தா நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பா அவர்களுடைய கொள்கையெல்லாம் எடுத்து நூல்களா வெளியிடுங்க, இதழ்களா வெளியிடுங்க, மேடை தோறும் பேசுங்க, மாநாடு போட்டு பேசுங்க, எல்லா மக்களுக்கும் பரப்புரை செய்யுங்க. யார் வேணான்றது? திராவிடர் இயக்கம்ன்றது பெரியாருடைய இயக்கம். திராவிடர் கழகம் பெரியாருடைய கொள்கைகளை பரப்புறதுக்கு தான் இருக்குதே தவிர நீங்க சொல்றவங்க எல்லாம் திராவிடர் கழகத்துல உறுப்பினராக கூட இருந்ததில்லை. அவங்க சொன்னதெல்லாம் இவங்க ஏன் எடுத்து போடணும், ஏன் எடுத்து பேசணும், என்ன அவசியம் இருக்கு? அதுவும் நீ சொல்லி ஏன் செய்யணும்? நீ சொன்னா கண்டிப்பா செய்ய மாட்டோம். அதனால உனக்கு தேவை இருந்தா எந்த தலைவருடைய கொள்கையா இருந்தாலும் பேசு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா எங்களை நீ ஏன் பெரியாரை பத்தி பேசுற, மற்றவங்களை பத்தி ஏன் பேச மாட்டேன்றன்னு கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, அதுக்கு அருகதையும் கிடையாது. உன்னோட சரிக்கு சமமா நின்று பேசுறதுக்கு பெரிய தலைவர்களெல்லாம் வரமாட்டாங்க. நீ கேட்குற மெயின் பிரான்ச்சா அமைதியா இருக்கணும். அவரு உன்னை நீ ஒரு பைத்தியம், இவனை போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து சேருங்கன்னு தான் சொன்னாரே தவிர இந்த பைத்தியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு அவ்வளோ பெரிய தலைவர் உனக்கு பதில் பண்ணும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களை போல ஆட்கள் சொன்னாலே போதும். அது கூட உனக்காக சொல்லலை, இந்த பைத்தியத்தை நம்பி இன்னும் சில பைத்தியங்கள்லாம் இருக்கு, அதுங்க கொஞ்சம் தெளியக்கூடாதா அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்றமே தவிர seeman என்ற பைத்தியம் வந்து ஒரு சரியாகாத பைத்தியம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பண பைத்தியம்.
முதல்ல ஈழத்தில் நடந்த பிணங்களை வச்சு பணத்தை பார்த்துச்சு. இப்போ periyar அப்படின்ற ஒரு பெயரை பயன்படுத்தி அவரை எதிர்க்கிறேன் அப்படின்ற பேரில் எதிரிகள் கிட்ட பணத்தை வாங்கிட்டு நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்க. உனக்கு எல்லாம் வந்து பெரிய தலைவர்கள்லாம் உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை போல சாதாரண ஆட்கள் பதில் சொல்லுவாங்க. அதுவும் உன்னை நம்பி ஏமாந்து போகிற இளைஞர்களுக்காக அவங்க சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக பதில் சொல்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பரப்புங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.